வணக்கம். கௌரி கல்யாண வைபோகமேங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? அச்சோ மாமி, என்ன இது? நல்ல விஷயம் பேசுறச்ச கண் கலங்கிண்டு. கௌரி இனிமே எங்காத்து பொண்ணு, அதனால ஆத்து பொண்ணுக்கு தான் இதை செய்கிறோம். அதுவும் இல்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற உறவுகளை விட சம்பந்திகள் உறவு தான் சுமூகமாக இருக்கணும். அவளுக்குள்ளதான் புரிதலும் விட்டு கொடுத்து போகிறதும் நிறைய இருக்கணும். அப்பதான் நம்ம குழந்தைகளும் சந்தோஷமா இருப்பா. என் அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்தினவாதானே இவான்னு கௌரியோ, எங்க அம்மா அப்பாவை மதிக்காதவாதானே இவான்னு கௌஷிக்கோ நினைச்சிட்டா அவ வாழ்க்கையே பிரச்சனை ஆயிடும் என்று கூறி விஸ்வரூபம் எடுத்து நின்றார் லக்ஷ்மி. வாமா கல்யாண பொண்ணு, என்ன கனவுல டூயட் எல்லாம் பாடி முடிச்சாச்சா? தன் கேபினுள் நுழைந்த கௌரியை அவள் தோழி கீதா அமோகமாக வரவேற்றாள். அப்புறம் கௌரி, நீ வந்த உடனே நம்ம டீம் ஹெட் மணி வந்து உன்னை பார்க்க சொன்னார். சரி, நான் போய் மணியை பார்த்துட்டு வரேன். May come in Mani? Please come Gowri, உட்காரு. கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? கல்யாண வேலையில் என்ன தவிர எல்லாரும் செம பிஸியாக சுற்றிட்டு இருக்காங்க. கல்யாண தேதி குறித்து மண்டபமும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நீங்கள் ஏதோ என்னை பார்க்கணுன்னு கீதா கிட்ட சொல்லியிருந்தீங்களா? ம் ம் ஆமாம் கௌரி, நீ நம்ம ஆஃபீஸ்லேருந்தே கன்சல்டன்ட் மாதிரி சிங்கப்பூர் போய் வேலை பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தல்ல? ஆமாம், நீங்கள் அங்கே இருக்கிற ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் கூட பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்களே, அவங்க கிட்ட இருந்து ரிப்ளை வந்துடுதா? வேலையே கிடைத்த மாதிரி ஆர்வத்தோடு கேட்டாள் கௌரி. ம், நேற்று தான் ரிப்ளை பண்ணாங்க. அவங்களோட புது மாடல் ஜனவரியில் தான் ஆரம்பிக்குது. ஸோ நீ அப்போலேருந்து அங்கே ஜாயின் பண்ணுறதுனா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுவும் தவிர நீ கேட்ட மாதிரி உனக்கு அக்டோபர் கடைசியில் ரிலீவிங் தரதும் கஷ்டம் கௌரி. கடைசியாக ஹேண்ட் ஓவர் பண்ண ப்ராஜெக்ட் மெயின்டெனன்ஸ் டீமில் நீ இருக்கணும்னு அந்த கம்பெனிலேருந்து கேட்டுருக்காங்க. அதனால் அட்லீஸ்ட் டிசம்பர் பதினஞ்சு வரையானும் நீ ஆஃபீஸ் வரா மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே நீ நம்ம ஆஃபீஸ் வழியாக சிங்கப்பூர் போகிறதா இருந்தாதான். அங்கே இருக்கிற கன்சல்டன்சி வழியாக தேட போகிறேன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் உன்னை எத்தனை சீக்கிரம் ரிலீவ் பண்ண முடியுமோ அத்தனை சீக்கிரம் பண்ணுறேன். ஓ, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையே மணி. இது என்ன உடனே முடிவு சொல்லணுமா உங்களுக்கு? இல்லை கௌரி, நான் திங்கக்கிழமை வர டைம் கேட்டிருக்கேன். ஒரு வாரம் டைம் இருக்குது. நல்லா யோசித்து உன் வீட்லேயும் கேட்டுட்டு அப்புறம் சொல்லு. நீ கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா நாம் பே டீட்டெயில்ஸ் பற்றி பேசலாம்.
சரி மணி, ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நான் வீட்டில் பேசிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டிற்குள் நுழையும் மகள் தான் அமர்ந்திருப்பது கூட தெரியாமல் ஏதோ யோசனையாகவே செல்வதை பார்த்து ராமன், என்னம்மா ஏதானும் பிரச்சனையா, யோஜனையாவே வர என்று கேட்டார். இல்லப்பா, அப்படி ஒன்றும் இல்லை. இன்னைக்கு என் டீம் ஹெட் என்னை கூப்பிட்டு நான் சிங்கப்பூர் வேலைக்கு கேட்டிருந்தேனே அதை பற்றி பேசினார். கௌரியிடம் காப்பியை நீட்டியபடியே ஜானகி, என்னடி சொன்னா, வேலை மாத்தல் கிடைச்சிரும்ல, எப்போலேருந்து சேர்ற மாதிரி இருக்கும் என்று கேட்டாள். இல்லைம்மா, அதில் சின்ன சிக்கல். அங்கே ஜனவரியில தான் வேலை ஆரம்பிக்கிறா, ஸோ அப்போ சேர்ந்தா போருன்னு சொல்லிட்டா. ஆனால் இங்கே தான் எனக்கு நான் கல்யாணத்துக்கு முன்னாடி கேட்ட ரிலீவிங் கிடைக்காது போல இருக்கு. கிடைக்காதுன்னா லீவ் தரமாட்டேன்னு சொல்லிட்டாளா? பேசாமல் வேலையை விட்டுட்டு ஆத்தோட இரு. இருக்கிற ரெண்டு மாசத்துல சமைக்க கற்றுக்கோ, உனக்கும் அங்கே போனால் ஈஸியாக இருக்கும். அம்மா, உடனே வேலையை விட சொல்லாதம்மா, இப்பெல்லாம் நல்ல வேலை கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்கு. அப்படியே இருந்தாலும் என்னைக்கு வீட்டுக்கு துரத்துவான்னு தெரியாத நிலைமை. அதனால இருக்கிறத விடுறது புத்திசாலித்தனமே இல்லை. மகள் மறுத்து பேச ஜானகி கோபம் கொள்ள இடையில் புகுந்தார் ராமன். ஜானு, முழு விவரமும் கேட்காம எதுக்கு ஒரு முடிவுக்கு வர? கௌரி, மணி சார் என்ன சொன்னார்னு தெளிவா சொல்லுமா. கௌரி எல்லாவற்றையும் விவரமாக சொன்னாள். ஏண்டி, கல்யாணம் ஆன உடனேயே நீ ஒரு இடம் அவர் ஒரு இடம்னு இருந்தா நன்னாவா இருக்கும்? அதுவும் இல்லாம ரெண்டு வாரம் தான் லீவுன்னா அவாத்துக்கு போன உடனேயே வேலைக்கு போற மாதிரி இருக்குமே. அது கரெக்டு தாம்மா. நான் வேணா கௌஷிக்கிட்ட என்ன பண்ணலான்னு கேட்கட்டாப்பா? நீ நேரடியா கௌஷிக்கிட்ட பேசினா நன்னா இருக்குமா தெரியலையே கௌரி. நம்ம முதல்ல பத்மநாபன் கிட்ட விஷயத்த சொல்லலாம். அவர் என்ன சொல்றாரோ அந்த மாதிரி செய்யலாம். அவரே கௌஷிக்கிட்ட தான் பேச சொல்வார். இருந்தாலும் அவர் என்ன முதல்ல கேட்டுண்டு அப்புறம் பண்றது நல்லது. அப்புறம் கௌரி, நீ உன்னோட மைண்டை ஓப்பனாக வச்சுக்கோ. ஒருவேளை அவ வேலையை விட்டுட்டு அங்கே போய் தேடிக்கலான்னு சொன்னா அதையும் ஏற்றுக்க தயாராக இருந்துக்கோ. என்னப்பா இப்படி சொல்றேன்? முழுக்க முழுக்க நான் பண்ணின ப்ராஜெக்ட்பா இது. இப்போ திடும்னு விடணும்னா அவளுக்கும் கஷ்டம்ப்பா. ஒரு மாதம் கூட இருந்தேன்னா அவளுக்கு ஈஸியாக இருக்கும். நான் அப்படிதான் நடக்கும்னு சொல்லலை கௌரி. அப்படியும் நடந்தா அதையும் ஏற்றுக்கோன்னு தான் சொல்கிறேன். கெரியரா வாழ்க்கையான்னு வரைச்ச எங்களை மாதிரி பெத்தவாளோட சாய்ஸ் வாழ்க்கை தான். என்னப்பா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறேன்? நானும் வேலை தான் முக்கியம், கல்யாண வாழ்க்கை ரெண்டாம் பட்சம்னு சொல்லலை.
நாளைக்கே ஏதோ ஒரு சூழ்நிலை வேலையை விட்டு தான் ஆகணும்னா கண்டிப்பாக செய்வேன். அதெல்லாம் முடியாது, எனக்கு இதுதான் முக்கியம் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். அது போருமா. இப்போ இருக்கிற நிறைய பேர் வேலையை பார்த்துண்டு வாழ்க்கையை விட்டுடுறா. அந்த மாதிரி நீ பண்ணாத. சரி, நான் இப்போவே சம்மந்தி ஆத்துல கேட்டுடுறேன். சரிப்பா, நீங்கள் பேசிட்டு சொல்லுங்க, அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கலாம். ராமன் பத்மநாபனுக்கு ஃபோன் செய்ய, ஹலோ ராமன், சொல்லுங்கோ, எல்லாரும் எப்படி இருக்கேள்? என்ன திடீர்னு இந்த நேரத்தில் ஃபோன்? பத்துவிடம் ராமன் கௌரி ஆஃபீஸில் நடந்த விஷயத்தை கூற, இதில் நீங்களோ நானோ சொல்றதுக்கு எதுவும் இல்லை ராமன். கௌஷிக்கும் கௌரியுமே பேசி முடிவெடுக்கட்டும். நாளைக்கு ஒன்றா சேர்ந்து வாழ போகிறது அவாதான். அதனால் வாழ்க்கைக்கு தேவையான முடிவுகளை இப்போலேருந்தே சேர்ந்து எடுக்கட்டும். அப்புறம் இன்னொன்று, உங்களுக்கு ஏதானும் கேட்கணுன்னா நீங்கள் நேரடியாகவே கௌஷிக்கு ஃபோன் பண்ணிக்கலாம். என்னண்ட சொல்லணும்னு அவசியமே இல்லை. கௌரி எப்படி எங்களுக்கு பொண்ணு மாதிரியோ கௌஷிக்கும் உங்களுக்கு புள்ள மாதிரி தான். சரியா? நீங்கள் அவனோட பேசிட்டு என்ன முடிவு பண்ணியிருக்கான்னு மட்டும் சொல்லுங்கோ. ஆத்துல எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்கோ. மறுபடியும் தான் ஒரு நிறைகுடம் என்பதை நிரூபித்தார் பத்து. கௌரி, சம்மந்தி நேரடியாக கௌஷிக்கிட்டேயே பேசி முடிவெடுக்க சொல்லிட்டார். இப்போவே பேச போறியா, இல்லை வீக்கெண்ட் சேட் பண்ணும்போது பேசிக்கிறியா? இல்லைப்பா, மணி என்ன ஏழு முப்பது தானே? இப்போ அங்கே பத்து மணி தான் ஆறுது. கண்டிப்பாக தூங்கி இருக்க மாட்டார். நான் பேசிடுறேன். ஒரு முடிவு தெரிஞ்சிட்டா எனக்கும் மண்டை குடைச்சல் இருக்காதுப்பா. சரிம்மா, நீ போய் பேசு. ஜானு, நான் போய் அந்த ஃபைனான்ஸ் கம்பெனி அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணி முடிக்கிறேன். நாளைக்கு ஆஃபீஸ்லேருந்து வர்றச்சே அங்கே போயிட்டு வந்துடுறேன். சரிண்ணா. கௌஷிக்கோட பேசும்போது பார்த்து பேசு கௌரி. இதான் என்னோட முடிவுங்கிற மாதிரி அடித்து பேசாம என்ன பண்ணலாங்கிற மாதிரி கேளு, சரியா? நானும் ராத்திரி சமையல் வேலையை பார்க்க போகிறேன். ஹே கௌரி, என்ன இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க? மாம்ஸ் நினப்பு ஜாஸ்தியாக போச்சா? ஐய, நினப்பு தான். நான் ஆஃபீஸ் பற்றி முக்கியமாக உங்களோட ஒரு விஷயம் பேசணும், அதுக்கு தான் கால் பண்ணேன். அதானே, எங்கே என்னோட கௌரிக்கு ரொமான்ஸ் மூடு வந்துட்டோன்னு தப்பு கணக்கு போட்டேன். சரி, நீ ஃபோனை வை, நான் திரும்ப கூப்பிடுறேன். கௌஷிக் கால் பண்ண கௌரி தன் ஆஃபீஸ் டீம் ஹெட் சொன்னது அத்தனையும் சொல்லி முடித்தாள். ம் ஓகே. அப்படி அவர் சொன்ன உடனே டக்குன்னு உனக்கு மனசில் ஒரு முடிவு வந்திருக்குமே, அது என்னன்னு சொல்லு. அது அது இழுக்காம எதுவாக இருந்தாலும் சொல்லு கௌரி. இல்லை கௌஷிக், இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சதுலேருந்து நான் தான் ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கேன். ஏகப்பட்ட நல்ல பேர் கிடைச்சிருக்கு. இந்த ப்ராஜெக்டில் மூணு அவார்ட் கூட வாங்கியிருக்கேன். காத்தால அவர் சொன்ன உடனே எனக்கு அந்த நிமிஷம் தோணினது ஓகே சொல்லிடலான்னு தான். ஓ சரி, அப்போ வேற எதை பற்றியும் யோசிக்காம சரி சொல்லிடு. அச்சோ இல்லை கௌஷிக், அது அந்த நிமிஷம் நினச்சது தான். அப்புறம் யோசிச்சதுல அது சரியாக வராதுன்னு தோணிடுத்து.
கல்யாணம் ஆன உடனேயே நீங்க ஒரு இடம் நான் ஒரு இடம்னு இருந்தா நன்னா இருக்காது இல்லை? இல்லை கௌரி, அதை அப்படி பார்க்காத. என்ன ஒரு ஒன்றரை மாசம் தனித்தனியா இருக்க போறோமோ? அதுக்காக நீ இத்தனை நாள் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போக வேண்டாமே. இந்த வேலை வேண்டான்னு நீ இப்போலேருந்தே வேலையை விட்டுட்டு இங்கே வந்தப்பறம் தேடினா கூட உன்னோட திறமைக்கு கஷ்டமே இல்லாமல் உடனே கிடைச்சிரும். ஆனால் உன்னை நம்பி இருக்கிறவாளை அது கஷ்டப்படுத்துரும் இல்லையா? அந்த கம்பெனிலேருந்தே கேட்டிருக்கான்னா கண்டிப்பாக உன் தேவை அங்கே இருக்கிறதுனால தானே. ஸோ எடுத்த வேலையை முடிச்சுட்டு அப்புறம் சந்தோஷமாக இங்கே வந்து சேரு. நம்ம வாழ்க்கை இந்த ரெண்டு மாசத்தோட முடிஞ்சு போக போகிறது இல்லையே. ஆனால் இதை எல்லாரும் சரியாக புரிஞ்சுப்பாளா கௌஷிக்? நாளைக்கு யாரானும் தப்பாக சொல்லிட்டா கஷ்டம் இல்லையா? எங்கள் அப்பா அம்மா அண்ட் உங்கள் அப்பா அம்மா நாம் எடுக்கிறது தான் முடிவுன்னு சொல்லிட்டா அப்புறம் அந்த தப்பாக சொல்கிறவாளை பற்றி எல்லாம் எதுக்கு யோசிக்கணும்? இதே எனக்கு இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி வேலை விஷயமா முடிவெடுக்க வேண்டி வந்தா என்ன பண்ணியிருப்பேனோ அதைத்தான் உனக்கு சொன்னேன். ரொம்ப ரொம்ப thanks Kaushik, என்னை புரிஞ்சுண்டு அதுக்கேற்ற மாதிரி பேசினதுக்கு. ஹேய், என்னது இது thanks எல்லாம் சொல்லிண்டு? நமக்குள்ள thanks, sorry இந்த மாதிரி மேஜிக் வேர்ட்ஸ் எல்லாம் வரவே கூடாது. I love you, I like you, I want to kiss you, only இந்த மேஜிக் வேர்ட்ஸ் மட்டும்தான் அலோடு. அச்சோ, ரெமோ வந்தாச்சு, நான் ஃபோனை வைக்கிறேன், பாய். அப்பா அம்மா, நான் கௌஷிக் கிட்ட பேசிட்டேன். அவர் என்னை இந்த ப்ராஜெக்ட்லேயே கண்டினியூ பண்ண சொல்லி சொல்லிட்டார். அப்படியா, ரொம்ப சந்தோஷமா. உன் திறமை வேலையை மதிக்கிறவர் கிடைச்சிருக்கார். Really you are lucky Gowri. நான் இதை சம்மந்திக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். நேக்கு அந்த பிள்ளையாண்டனை நினைச்சா ரொம்ப கவலையா இருக்குண்ணா. இப்போவே இவ சொல்றதுக்கெல்லாம் தலையாற்றாரே, கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் நிலை என்னவாகுமோ? ஜானகி கலாய்க்க கௌரி சினுங்க அந்த இடமே கலகலப்பாக இருந்தது. ஜானு, நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன், சாயந்தரம் வர்றதுக்கு லேட் ஆகும், கவலைப்படாத. அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்துட்டேல, வேற ஏதானும் அது கூட கொடுக்கணும்னா ஒன்றுக்கு ரெண்டு வாட்டியை சரி பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லை ஜானு, வெறும் ஃபார்மும் அப்புறம் நான் மாதம் மாதம் பணம் கட்டினதுக்கு அவள் என்ட்ரி போட்ட பாஸ்புக்கு மட்டும் கொண்டு வர சொல்லியிருக்கா, அதையும் எடுத்து வச்சுன்ட்டேன். எதுக்கும் நீங்கள் அந்த ரசீதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்கண்ணா. திடீர்னு எங்கேயானு என்ட்ரி தப்பாக இருந்தா அப்புறம் அதுக்காக இன்னொரு தரம் அலையிற மாதிரி ஆயிட போகிறது. நீ சொல்கிறதும் கரெக்ட் தான், அதையும் எடுத்து வச்சுக்கிறேன். நேக்கு நேரம் மாறுது, கிளம்பட்டா? இன்னைக்கு ஃபார்ம் கொடுத்தா எத்தனை நாளில் பணம் கிடைக்கும்னு ஏதானு சொன்னாளா? அதிகபட்சம் ஒரு வாரத்தில் வந்துரும்னு சொன்னா. எப்படியும் இன்னும் ரெண்டு மாசத்துல முடியிற சீட்டு தானே, அதனால ரொம்ப ஒன்றும் ஃபார்மாலிட்டிஸ் இருக்காதுன்னு சொன்னா.
சரி, அப்போ அடுத்த வாரத்தில் போய் நகையெல்லாம் வாங்கின்னு வந்துடலாம். இன்னும் ரெண்டு மாசம்தான் கல்யாணத்துக்கு இருக்கு. ஏதானா ஆர்டர் கொடுத்து செய்யணும்னாலும் அப்பதான் டைம் இருக்கும். அப்படியே வச்சு கொடுக்கறதுக்கும் ஜவுளி வாங்கிடலாம். பத்திரிக்கை கொடுக்கும் போதே அதையும் சேர்த்து கொடுத்துடலாம். நீ சொல்றதும் சரிதான். இல்லைன்னா இருக்கிற சாமானோட எல்லாருக்கும் வச்சு கொடுக்கறத வேற தூக்கணும். சரிண்ணா, இன்னைக்கு கௌரியும் லேட்டாக தான் வருவேன்னு சொல்லியிருக்கா. ஹரியும் கோபாலாத்துக்கு அவனோட ப்ராஜெக்ட் விஷயமா பேச போயிட்டு லேட்டாக தான் வருவேன்னு சொன்னான். நீங்களும் வர்றதுக்கு ஏழு மணி ஆயிடும். அதனால நான் வைத்தியாத்து வரைக்கும் போயிட்டு வரட்டா? அம்மாவையும் அலமுவையும் பார்த்தே நாளாச்சு. சரிம்மா, ஜாக்கிரதையா போயிட்டு வா. பஸ் இறங்கி ஆட்டோ வச்சுட்டு போ. வெயில் அல்லாடிட்டு போகாத. அப்படியே உங்க அம்மா வந்து இங்க இருக்கான்னா கூட்டின்னு வா. இல்லைண்ணா, இப்போ வேண்டாம். நாம பத்திரிக்கை கொடுக்க கடைக்கு போகணும் அலைஞ்சுட்டு இருப்போம். அம்மாவால் எல்லா இடத்துக்கும் வர முடியாது, தனியாக ஆற்றுல இருக்கணும். அதை விட கல்யாணம் முடிஞ்சப்புறம் கூட்டின்னு வரலாம். அப்பன்னா இன்னும் கொஞ்ச நாள் கூட இருப்பா. சரி, நீங்க பார்த்து போயிட்டு வாங்கோ. அலுவலகத்திற்கு வந்து மடமடவென வேலையை முடித்த ராமன் தன் மேலாளரிடம் சொல்லிக்கொண்டு ஃபைனான்ஸ் கம்பெனி நோக்கி சென்றார். அங்கு செல்லும் போதே அந்த கம்பெனி இருந்த வணிக வளாகத்தின் வாயிலில் ஏகப்பட்ட பேர் பதட்டத்துடன் இங்கும் அங்குமாக நடந்து கொண்டிருக்க ராமனுக்கு மூளையில் அபாயமணி அடிக்க ஆரம்பித்தது. மேலே மூன்றாவது மாடியில் இருந்த அந்த கம்பெனி வாயிலுக்கு சென்று பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர் நின்று கத்திக் கொண்டிருந்தார்கள். ராமனுக்கு நடப்பது ஒன்றும் புரியவில்லை. என்ன சார் ஆச்சு, ஏன் எல்லாரும் வாசல்ல நின்று கத்திட்டு இருக்காங்க என்று தன் அருகில் நின்றிருந்த நபரை கேட்டார் ராமன். என்ன சார் சொல்றது, இந்த நாசமா போன சீட்டு கம்பெனி முதலாளி மொத்த பணத்தையும் தூக்கிட்டு ஓடிட்டானா. காலையிலேருந்து இங்க பணம் கட்டின ஜனங்கள்லாம் வந்து கத்திட்டு இருக்கிறதுனால போலீஸ் வந்து பார்த்துட்டு கம்பெனியை இழுத்து மூடி சீல் வச்சுட்டு போயிட்டாங்க. நாம போட்ட பணத்தை யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு கூட தெரியல. கஷ்டப்பட்டு சேர்த்த பணம் சார் என்று புலம்ப ஆரம்பித்தார். இதை கேட்டவுடன் ராமன் அதிர்ந்து தள்ளாடியபடியே தரையில் அமர்ந்து விட்டார். அவரின் வெளிரிய முகத்தை பார்த்த பக்கத்தில் இருந்த மனிதர், சார் சார் என்னாச்சு சார், இங்க பாருங்க, இந்தாங்க இந்த தண்ணியை குடிங்க என்று தன்னிடம் இருந்த தண்ணீர் பாட்டிலை ராமனிடம் தந்தார். என்ன சார், நீங்களும் பணம் போட்டிருக்கீங்களா இங்க? என்னோடது ஒரு ஐம்பதாயிரம் போட்டிருந்தேன், அத்தனையும் போச்சு போல இருக்கு. ஆமாம் சார், நான் நாலு லட்சம் போட்டிருந்தேன். என் பொண்ணுக்கு இன்னும் ரெண்டு மாசத்துல கல்யாணம். ஐயோ, அதுக்கு என்ன பண்ண போறோன்னு தெரியலையே என்று மடங்கி அமர்ந்து வாய்விட்டு அழ ஆரம்பித்தார் ராமன். அவர் அழுவதை பார்த்து அவரை சுற்றி மக்கள் கூட ஆரம்பிக்க ஆளுக்காள் சீட்டு கம்பெனியை எதிர்த்து கத்த ஆரம்பித்தார்கள். ராமனின் அருகில் இருந்த நபர், இந்த நாய்களை எல்லாம் நடு ரோட்ல நிக்க வச்சு சுடணும். ஒத்த ஒருத்தரும் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச பணம் எப்படிதான் தூக்கிட்டோட மனசு வருதோ. நாம கொடுக்கற சாபம் எல்லாம் வீணா போகாது சார். இவனுக்கெல்லாம் நல்ல சாவே வராது பாருங்க என்று ஆற்றாமையில் பொரிய ஆரம்பித்தார். அவருக்கு அருகில் இருந்த மற்றொரு பெண்மணி, என் புருஷனுக்கு இன்னும் ஒரு வாரத்தில் ஆப்ரேஷன், அதுக்கு போட்டு வச்சிருந்த பணத்தை எடுக்கலான்னு வந்தா இப்படி ஆகிப்போச்சு, ஐயோ இப்போ எப்படி பணத்தை புரட்ட போறேன் என்று அழ ஆரம்பிக்க, பொதுமக்கள் கத்துவதையும் அழுவதையும் பார்த்த போலீஸ் ஆஃபீஸர், இங்கே நின்று கத்துறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, யார் யார் எத்தனை பணம் போட்டீங்க அப்படிங்கிறத ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக எழுதி போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருங்க, கூடவே உங்கள் ரசீது காப்பி ஒன்றும் கொடுத்துருங்க, அவனை பிடிக்க எல்லா சைடும் போலீஸ் போயிருக்கு, முடிஞ்ச வரை சீக்கிரம் பிடிச்சிருவோன்னு நினைக்கிறேன், இப்போ கத்தாம அமைதியாக கலைஞ்சு போங்க என்று கூறி சக போலீசாரை வைத்து பொதுமக்களை வெளியேற்றினார். தள்ளாடியபடியே எழுந்த ராமனை அவரின் அருகில் இருந்தவர் கை கொடுத்து உதவி தூக்கி நிறுத்தினார். இவங்க சொல்றதெல்லாம் நம்ப முடியாது சார். இவங்க எப்போ அந்த ஆளை பிடிச்சி அப்புறம் வழக்கு நடத்தி நமக்கு பணம் வந்து சேர்றது, அதுக்குள்ளே நாமளே போய் சேர்ந்துருவோம். ம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். இருந்தாலும் நாம் கொடுக்குற கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம், அப்புறம் பகவான் விட்ட வழி. இங்கே பக்கத்தில் ஏதானும் ஜெராக்ஸ் கடை இருந்தால் இது எல்லாத்தையும் ஒரு காப்பி எடுத்துட்டு அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் போயிடலாம் என்று அந்த நபரை அழைத்தார் ராமன். ஆட்டோவிலிருந்து இறங்கி வீட்டிற்குள் வந்த ராமன் ஹால் சோபாவில் சென்று கண்ணை மூடி அமர்ந்து விட்டார். அவர் வருவதை பார்த்து காப்பியுடன் ஹாலிற்கு வந்த ஜானகி அவர் கண்மூடி அமர்ந்திருக்கும் தோற்றத்தை பார்த்து உடம்பு ஏதேனும் சரியில்லையோ என்று அவசரமாக அவர் அருகில் வந்து, என்னன்னா என்னாச்சு, உடம்புக்கு ஏதானும் முடியலையா, ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கேள் என்று கேட்டாள். அவள் கேள்விக்கு பதில் ஒன்றும் சொல்லாமல் கண்ணையும் திறக்காமல் ராமன் அமர்ந்திருக்க ஜானகி மீண்டும், வெயில்ல போயிட்டு வந்தது ஏதானும் முடியலையா, தலைவலிக்கிறதா, ஏதானும் சொன்னா தானே தெரியும் என்று மீண்டும் கேட்க கண்ணை திறந்த ராமனின் கண்களிலிருந்து கண்ணீர் வர ஆரம்பித்து அவர் அழுவதை பார்த்து பதைபதைத்த ஜானகி, என்னன்னா என்னாச்சு, தயவு செஞ்சு சொல்லுங்களே, நீங்க அழறத பார்த்தா எனக்கு படபடன்னு வருது என்று தானும் அழ ஆரம்பித்தார். நான் மோசம் போயிட்டோம் ஜானகி, எல்லாம் என்னோட தப்பு தான், ஐயோ இப்ப எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே என்று மீண்டும் கண்ணீர் விட ஆரம்பித்தார். அவர் பேசுவதில் ஒரு வரி கூட புரியாமல் ஜானகி முழிக்க, தயவு செஞ்சு கொஞ்சம் புரியிற மாதிரி பேசுறேளா, என்ன ஆச்சு, ஆபீஸ்ல ஏதானும் பிரச்சனையா, வேலையில ஏதானும் தப்பு பண்ணிட்டேளா, சொல்லுங்களே. அவள் பதறுவதை பார்த்த ராமன் தன்னை திடப்படுத்தி கொண்டு, ஜானகி, நாம பணம் போட்டு வச்சிருந்த சீட்டு கம்பெனி ஓனர் பணத்தை தூக்கிட்டு ஓடிட்டான், அந்த கம்பெனியும் போலீஸ் இழுத்து மூடி சீல் வச்சுட்டா. ஐயோ என்னன்னா சொல்றேன்?
என்ன சொல்றதுன்னே தெரியல ஜானகி. பணத்தை சீக்கிரம் பெருக்கலான்னு அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு பணம் திரும்ப வருமானு உத்தரவாதம் இல்லாத இடத்துல கொண்டு போய் கொட்டினது என்னோட தப்பு தானே. நீ கூட அதில் எல்லாம் போட வேண்டான்னு எத்தனை வாட்டி என்கிட்ட சொன்னேன். நான் தான் அறிவு கெட்டு போய் அதில் கொண்டு போய் கொட்டினேன். ராமன் இயலாமையில் என்ன சொல்றதென்று தெரியாமல் புலம்ப ஆரம்பித்தார். இருவரும் திடீரென்று ஏற்பட்ட அதிர்ச்சியிலிருந்து வெளிவர தெரியாமல் புலம்பிக் கொண்டு உட்கார்ந்திருக்க ஹரி உற்சாகமாக உள்ளே நுழைந்தான். தன் மனநிலைக்கு முற்றிலும் மாறுபட்ட சூழ்நிலை வீட்டினுள் நிலவ என்ன ஆயிற்று என்ற யோசனையுடன் ராமனிடம் சென்று, என்னப்பா ரொம்ப சோகமா இருக்கேள், நல்ல விஷயம் சொல்லலான்னு நான் சந்தோஷமா வந்தா நீங்க இப்படி டல் அடிக்கிறீளே என்று கேட்டான். வீட்டினில் நுழைந்தவுடனேயே அவனை கலவரப்படுத்த வேண்டாம் என்று நினைத்த ஜானகி என்ன சந்தோஷமான விஷயம் என்று ஹரியிடம் கேட்டார். இவர்கள் பேசுவது எதையும் காதில் வாங்காமல் விட்டத்தை வெறித்தபடியே உட்கார்ந்திருந்தார் ராமன். எனக்கு கேம்பஸ் இன்டர்வியூல இன்ஃபோசிஸ்ல வேலை கிடைச்சிட்டுமா, ப்ராஜெக்ட் முடிஞ்ச உடனேயே வந்து சேர சொல்லியிருக்கா. அதையும் தவிர கோபால் அண்ணா ஆஃபீஸ்க்கு போன வாரம் அவரோட ஹெட்டை பார்க்க போனேன்ல, அவரும் ப்ராஜெக்ட் முடிச்சுட்டு வந்து பார்க்க சொல்லியிருக்காராம். இன்னைக்கு அண்ணா சொன்னார். ஸோ ஏதான ஒரு இடத்துல வேலையில சேர்ற மாதிரி இருக்குமா. ரொம்ப சந்தோஷம்டா கண்ணா, நீ கஷ்டப்பட்டு படிச்சது வீண் போகல பாரு. படிப்பு முடியறதுக்கு முன்னாடியே வேலை ரெடியா இருக்கு. அது சரி ஏமா, எத்தனை சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கே, அப்பா இப்படி கொஞ்சம் கூட ரியாக்ஷனே இல்லாம இருக்கார், என்னாச்சு என்று ஜானகியிடம் கவலையுடன் கேட்டான் ஹரி. ஜானகி சீட்டு கம்பெனி மூடிய விவரத்தை ஹரியிடம் கூற, சோ இப்போ என்னம்மா பண்றது, கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு மாசம்தானே இருக்கு, இன்னும் ஒண்ணுமே வாங்க ஆரம்பிக்கலையேம்மா என்று தானும் கவலைப்பட ஆரம்பித்தான். அவன் கூறியதை கேட்ட ராமன் மறுபடி கண்ணீர் விட ஆரம்பிக்க, அப்பா அழாதீங்கோ, இப்ப தைரியமா இருக்க வேண்டிய நேரம், அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம்ப்பா என்று தைரியமூட்ட ஆரம்பித்தான். என்ன பண்ண ஒன்னும் தெரியலடா ஹரி, மண்டபத்துக்கு பணம் கொடுத்ததோடு அப்படியே நிக்கிறது, மற்ற வேலை ஒண்ணுமே ஆரம்பிக்கல. ம் நம்ம கிட்ட அந்த நாலு லட்சம் இல்லாம மற்ற பணம் எத்தனை இருக்குப்பா? அது கையில ஒரு ரெண்டு லட்சம் இருக்கு, நகை சீட்டு ஒரு லட்சம், அப்புறம் கௌரி கொடுக்கறதா சொன்ன ஒரு லட்சம், பத்து சார் கொடுத்த ரெண்டு லட்சம், இதுதான் மொத்த பணம். இதுல மண்டபத்துல கட்டினது அப்புறம் நகை சீட்டை தவிர மூணு லட்சம் தான் இருக்கும். இன்னும் சமயக்காராளுக்கு கொடுக்கணும், அப்புறம் துணிமணி நகையெல்லாம் வாங்கணும். என்னதான் சிக்கனமா பண்ணினா கூட மூணு லட்சம் கண்டிப்பா வேணும்டா, அது இல்லாம முடியாது. ஏன்பா இந்த ஃப்ளாட்டை வேணா அடகு வச்சுடலாமா? இன்னும் லோன் முடியல ஹரி, அதனால அது முடியாது. ஓ, நாம பத்து மாமா கிட்ட பேசி பார்க்கலாமேப்பா, அந்த பத்து சவரன் நகையை அப்புறமா போடுறதா வேணா சொல்லி பார்க்கலாமே, கல்யாணத்தையும் கொஞ்சம் சிம்பிளா பண்றோன்னு வேணா சொல்லி பார்க்கலாம்.
பத்து சார் போடவே வேண்டான்னு தான் ஹரி சொல்லுவார். அவ ஒரு டிமாண்டும் பண்ணவே இல்லை. பத்து சார் சொன்ன ஒரே விஷயம் வரவாளை நன்னா கவனிக்கணுங்கிறது தான். நாமளே போடுறோன்னு சொல்லிட்டு இப்போ போய் முடியாதுன்னு எப்படி சொல்றது ஹரி? ரெண்டாவது, இந்த விஷயம் எதுவும் கௌரிக்கு தெரியக்கூடாது. அம்மா அப்பா இத்தனை கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ண போறாளான்னு யோசிச்சு கல்யாணமே வேண்டான்னு சொல்லிடுவா அவ. ஏற்கனவே என்னோட அறிவு கெட்டத்தனத்தால பணத்தை இழந்தது போரும். அவளுக்கு வந்திருக்கிற நல்ல சம்மந்தத்தையும் இழக்க வேண்டாம். அப்பா என்னப்பா பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறேன்? எல்லாருக்கும் ஏதானும் ஒரு விஷயத்துல சறுக்கல் வர்றது சகஜம்தான். இதுக்காக உங்களை நீங்களே வருத்திக்காதீங்கோ. இத்தனை நாள் நீங்க தானே எங்க ஒருத்தர் ஒருத்தருக்கும் பார்த்து பார்த்து செஞ்சேன். அந்த பணம் மொத்தமா போனதா ஏன் இப்பவே எதிர்மறையா நினைக்கணும்? நீங்க யாரையும் ஏமாத்தாம கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச பணம் அது இன்னைக்கு இல்லாட்டாலும் என்னைக்கானும் உங்ககிட்ட கண்டிப்பா வந்து சேரும். அந்த கவலையை விடுங்கோ. இப்ப மூணு லட்சத்துக்கு என்ன வழின்னு மட்டும் பார்க்கலாம். நீ ஏமா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற? என்ன பேசுறதுன்னே தெரியலடா ஹரி. எனக்கு நன்னா தெரிஞ்ச ஒரே ஆள் என் தம்பி வைத்தி தான். அவனாலேயும் மூணு லட்சம் புரட்டுறதெல்லாம் கஷ்டம்டா. ஏதோ பத்தாயிரம் இருபதாயிரம்னா அவன்கிட்ட கேட்கலாம். அச்சோ பாவம்மா, மாமாவெல்லாம் தொந்தரவு பண்ண வேண்டாம். அப்புறம் இந்த கஷ்டத்துல உதவ முடியலன்னு வருத்தப்படுவா. உங்க ஆஃபீஸ்ல லோன் ஏதானும் போட முடியுமாப்பா? இல்லை ஹரி, இது தனியார் கம்பெனிங்கிறதுனால லோன் எதுவும் எடுக்க முடியாது. பிஎஃப் லோன் வேணா ட்ரை பண்ணலாம், அது கூட ரொம்ப வராது. என்ன இப்போ போடுறதா சொன்ன பத்து சவரன்ல அஞ்சு சவரன் என்னோட நகையை அழிச்சு பண்ணிடலாம். பாக்கி அஞ்சு சவரனுக்கு பைசா சேர்த்தா போறோம். என்ன ஜானகி பேசுற? எல்லாத்தையும் அழிச்சிட்டு நீ வெறுங்கழுத்தோட நிப்பியா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. மூளைக்கு மூளை கவரிங் கடை வந்தாச்சு, அங்கே வாங்கி போட்டுட்டா போச்சு. இப்பெல்லாம் கவரிங் நகைக்கும் நெஜ நகைக்கும் வித்தியாசமே தெரியறதில்ல. அப்புறம் சொந்தக்கார எல்லாருக்கும் துணி வாங்குறதா இருந்தோம், அதை வேண்டான்னு வைக்கலாம். அதுவே ஒரு ஐம்பதாயிரம் குறையும். அது நன்னா இருக்குமா ஜானகி? முத கல்யாணம், இது கூட பண்ணலையான்னு எல்லாரும் கேட்பாளே. அப்பா மற்றவா கேட்பாங்கிறதுக்கெல்லாம் நாம செலவு பண்ண முடியாதுப்பா. நமக்கு எது முடியும் அப்படின்னு தான் பார்க்கணும். அம்மா உன் நகையை மாத்துறத கடைசி ஆப்ஷனாக வச்சுக்கலாம். அப்பா நீங்கள் எதுக்கும் உங்கள் ஆஃபீஸில் கேட்டு பாருங்க. கோபாலனா இப்போதான் வீடு வாங்கிறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்தார். இல்லைன்னா அவர்கிட்டேருந்து வாங்கியிருக்கலாம். நான் எதுக்கும் அவருக்கு தெரிஞ்ச யார்கிட்டையானும் கடனாக வாங்கி தர முடியுமான்னு கேட்குறேன். கொஞ்ச நாள் தான் கஷ்டப்படணும். நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்னா கவலையே இல்லை. ஹரி, நீ பேச பேச புதுசாக தெம்பு வந்த மாதிரி இருக்குடா. சாயங்காலம் ஆத்துக்குள்ள நுழையும் போது என்ன பண்ண போறோம்னு தவிச்சுன்னு வந்தேன். இப்போ எது வந்தாலும் சமாளிக்கலான்னு தோணிடுத்து. தேங்க்ஸ்டா ஹரி, மனசுல பாதி பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. என்னப்பா thanks எல்லாம் சொல்லிண்டு? இப்போ நான் சொன்னது எல்லாம் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிருந்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது மாதிரி எத்தனை கஷ்டங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில பார்த்துருக்கேன். பணம் கொஞ்சம் கூட அண்ட் பொண்ணு கல்யாணம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் போச்சு, அவ்வளோதான்.
இல்லடா ஹரி, நான் பண்ணினது தப்பு தானே. என்னோட பேராசையால எத்தனை பணம் போச்சு. நீயும் அம்மாவும் கொஞ்சம் கூட அதை சொல்லி காட்டாம இருக்கிறது இன்னுமே கஷ்டமா இருக்குடா. நீ என்னதான் பணம் வந்துருன்னு சொன்னாலும் எனக்கு நம்பிக்கை இல்லை. என்னண்ணா இப்படியெல்லாம் பேசுறேள்? உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அது எங்களுக்கும் தானே. உங்களை இப்போ நாங்கள் குத்தி பேசுறதுனால அந்த பணம் வந்துட போறதா? இதே தப்பை நான் பண்ணி இருந்தாலும் அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தானே நீங்களும் யோசிச்சிருப்பேள். ராமன் ஓவராக வருத்தப்படுவதை பொறுக்காத ஹரி, என்னப்பா உங்களுக்கு பெரிய பேராசை? சப்போஸ் அந்த பணம் வந்திருந்தா நீங்க என்ன அதை எடுத்துட்டு உலக சுற்றுலா பயணமா போயிருப்பேள். அதையும் எங்களுக்காக தானே செலவு பண்ணியிருப்பேள். அந்த அளவு கூட உங்களை புரிஞ்சுக்காம இருப்போமாப்பா நாங்க என்று ஆறுதலாக சொல்ல ஜானகி தன் மகனை பெருமையோடு பார்த்தாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.